நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு வேலைக்கு எடு, வேலைக்கு எடு, வேலைக்கு எடு, வேலைக்கு எடு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கண்டிக்கிட்டு தலையீடு. சூப்பர் நிர்வாகமே.
சிஐடியு ஆர்ப்பாட்டம். பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தலையிடு, தலையிடு. நிர்வாகத்தை கண்டித்து சிஐடியு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. சட்டத்தை கடைபிடிக்காத, சட்டத்தை கடைபிடிக்காத சிஐடியு ஆர்ப்பாட்டம். வேலை கொடு, வேலை கொடு, அனைவருக்கும் வேலை கொடு. விதிக்காதே, விதிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிஐடியு கண்டிக்கின்றோம். பாதிக்கப்பட்ட நீதி வழங்கு, நீதி வழங்கு. தமிழக அரசு, தமிழக மதிக்காத, மதிக்காத. சூப்பர் பில் நிர்வாகத்தை, தொழிலாளி விரோத போக்கினை கடைபிடிக்கும் சூப்பர் பில் நிர்வாகமே, நிர்வாகமே. உடனடியாக, உடனடியாக அனைவருக்கும்.
தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தனியார் தொழிற்சாலையில்,
சூப்பர் நடவடிக்கை எடுக்க கோரி, நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தொழிற்சங்கம் வேண்டாமா என்றால் செய்ய வேண்டும் என்றால் எச்ஆரிடம் செய்ய வேண்டுமா? எச்ஆரிடம் செய்ய வேண்டுமா? தொழிலாளர் ஆணையாளரிடம் சொல்லும் நிர்வாகமே என்று சொல்லும் நிர்வாகமே சட்டத்துக்கு விரோதமாக, சட்டத்துக்கு விரோதமாக, சட்டத்துக்கு நடவடிக்கை எடுத்திடுக. விபத்து ஏற்பட்டால் விதிக்காதே, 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 விதிக்காதே. நிபந்தனைகள் என்ற உறுப்பினரும் காவல்துறையும் இணைந்து நின்று போடப்பட்ட ஒப்பந்தத்தை காலில் போட்டு, ஒப்பந்தத்தை காலில் போட்டு விதிக்கின்ற நிர்வாகத்தின் மீது குடும்பத்திற்கு வழி சொல்லு, குடும்பத்திற்கு வழி சொல்லு. நடவடிக்கை எடுத்திடுக. பொன்னேரி எம்எல்ஏவை அவமதிக்கும் நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுத்திடுக. காவல்துறை அதிகாரியை ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தொழிலாளர் பிரச்சனைகள், தொழிலாளர் பிரச்சனைகள் தலையிட மறுக்கின்ற பொன்னேரி இருளிப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள சூப்பர் பில் தொழிற்சாலையில் கடந்த ஜூலை 8ஆம் தேதி முதல் தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி வருகின்றார்கள், வேலை நிறுத்தம் செய்து வருகின்றார்கள். கோரிக்கை என்னன்னா, தொழிற்சங்கமே இருக்கக்கூடாது என்று நிர்வாகம் சொல்கிறது. தொழிலாளர்கள் தங்கள் குறைகளை பெட்டியில் தூக்கி போட வேண்டுமா? அப்படி வேண்டுமானால் நீங்கள் உங்க குறைகளை தெரிவிங்கள் என்று சொல்லக்கூடிய நிர்வாகம் தொழிலாளர்களை அடிமை போல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடந்தது.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் தலையிட்டார், காவல்துறையுடைய உதவி ஆணையாளர் தலையிட்டார். ரெண்டு பேரும் தொழிலாளிகளை கூட்டி போய் அழைத்து வச்சு பேசி ஒரு இருதரப்பு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டாங்க. 23/8 எல்லாரும் வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நிர்வாகம் அதற்கு பிறகு நிபந்தனைகளை விதித்து தொழிற்சங்கத்தில் இருக்க மாட்டேன், வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன், தொழிலாளர்கள் குறைகளை தொழிலாளர் ஆணையாளரிடம் கொண்டு செல்ல மாட்டோம், விபத்தில் விரல் இழந்த தொழிலாளிகள் வழக்கு போட்டால் அதை திரும்ப வாங்கி கொள்ளணும், குறைந்தபட்ச ஊதியம் இல்லை என்று சொன்னால் அதுக்கு புகார் செய்யக்கூடாது என்றெல்லாம் சட்டத்துக்கு விரோதமான ஒரு ஒப்பந்தத்தை தயார் செய்து அதில் கையெழுத்திட வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கின்றார்கள். 23/8 தொழிலாளர்களை வேலைக்கு அனுமதிக்க மறுத்து வரக்கூடிய நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை கடுமையான முறையில் வஞ்சித்து வறுமையில் வாடக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர்களை லோடிங் அன்லோடிங் தொழிலாளர்கள் என்ற முறையில் தொழிற்சாலை இணை இயக்குனர் திருவொற்றியூர் அவரிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்று உற்பத்தியை எடுக்கக்கூடிய ஒரு கோரமான திருட்டுத்தனமான நடவடிக்கை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தமிழக அரசு அவர்களுக்கு அனுமதி கொடுத்து தொழிற்சாலையினுடைய நிர்வாகத்துக்கு ஆதரவாக செயல்படுவது என்பது கண்டிக்கத்தக்கது. கோட்டாட்சியர் பொன்னேரி அவர்கள் உடனடியாக தலையிட்டு தொழிலாளர்களை நிபந்தனையின்றி வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. விஜயன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.